மற்ற சாரிகள் எல்லாம் ஐம்பது வீத டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறோம் Offer.
ஐம்பது offer. ஆ அக்கா ஒரு ப்ளவுஸ் தைக்க எவ்வளோ முடியும்?
தைக்கவே இப்போ ஆயிரம் ரூபாய்க்கு மேல.
அப்போ பார்த்தீங்கன்னா அது பிள்ளைங்க எல்லாம் எல்லாமே ஆயிரம் ரூபா
இது அங்க எங்கட ஃபேக்டரியில
எண்ணூறு ரூபாய்க்கு சாரியா? இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா சாரிக்குமே offer இருக்கு. ஐம்பது வீதம் இருபத்தஞ்சு சொல்லி எல்லாத்துக்குமே offer.
இது பிளவுஸ் பீஸ்
கூடுதலாக இதான் வந்து ரெண்டிங் கூட அந்த பல்லக்கு சாரா நாங்கள் விரும்புகிற கூட.
ரெண்டுங்க. இது வந்து கொடிப்பூவா வரும்.
ஆ
இதுலயும் வந்து ரெட் இருக்கு, மெரூன் இருக்குது.
சில்க் சாரி நல்லா சாஃப்டாக இருக்கும் என்ன?
ஆ சாஃப்டான saree, shining. இது பிளவுஸ் வந்து பிரிண்டட்ல வரும். காட்டன் saree வந்து ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து இருக்குது.
ஆ
கோல்டும் சில்வரும் சேர்ந்த மாதிரி. இது ஃபுல்லாவே இருபத்தஞ்சு வீத offer.
சரி offer.
ஓ ஹெட் பீஸ் பிளவுஸ் வந்து இந்த கலர்ல வரும். பொடி ஃபுல்லா இந்த ஒர்க் வரும்.
இது கூரை saree ஆ விலை குறைஞ்சு இருக்கு.
கூரை saree வந்து இருபத்தையாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரும்.
பாத்தீங்கன்னா அதுல உள்ள எல்லாமே ஐம்பது வீதம் offer, எல்லாமே இருபத்தஞ்சு வீதம் offer. வணக்கம் எல்லாருக்கும். நாங்க இப்ப எங்க நிற்கோம்டா யாழ்ப்பாணத்துல நல்லூர்ல நல்லூர் கோயிலுக்கு பின் வீதியில் அமைந்துள்ள லிங்கா பெஷன். இங்க பாத்தீங்கன்னா நல்லூர் உற்சவ கால சலுகையா சாரிகளுக்கு வந்து ஐம்பது வீதம் offer, இருபத்தஞ்சு வீதம் offer, பதினஞ்சு வீதம் ஆஃபர்னு சொல்லி விசேட விலக்களை கொடுத்து நிற்கணும். அதோட பாத்தீங்கன்னா பிளவுஸ் எல்லாம் நல்ல வேலைப்பாடு கூடின பிளவுஸ் எல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்து நிற்கணும். அதே மாதிரி லஹங்கா சல்வார் எல்லாமே வந்து பதினஞ்சு வீத விசேட விலக்களை கொடுத்து நிற்கணும். அதே மாதிரி ஆண்கள் பெண்களுக்கான எல்லா ஆண்களுக்கும் வந்து பதினஞ்சு வீத விலக்களை கொடுத்து நிற்கணும். இந்த லிங்கா பெஷன் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே நல்லூர் கோயில் இருக்கும். நல்லூர் கோயில் பின் வீதியில அதாவது வந்து கம்பன் கோட்டத்துக்கு அருகில இருக்கு. அதாவது மேங்கோஸுக்கு நேரா ஆப்போசிட் எதிராக இருக்கு. வாங்க உள்ள எப்படியான விலக்கள் இருக்குன்னு பாருங்க. வணக்கம் அக்கா, உங்களோட பேர் என்னக்கா?
வணக்கம், எந்த பேர் குமுதினி.
இந்த அக்கா எங்களுக்கு இந்த offer எல்லாம் இதெல்லாம் காட்ட போறாங்க. எவ்வளோ நாள் வேலை செய்றீங்க
இங்க ஓபன் பண்ணாலேருந்து ஆ
இருக்கீங்க? ரைட்டா. அக்கா இப்போ வந்து நல்லூர் திருவிழாக்காண்டி என்ன விசேஷ சலுகை போட்டிருக்கீங்க offer?
இங்க இப்ப பிளவுஸ் நிறைய வந்திருக்குது.
ஓகே.
ஒரு பிளவுஸ் தௌசண்ட் படி நிறைய க கலெக்ஷன் இருக்குது.
ஆ
மற்ற சாரிகள் எல்லாம் ஐம்பது வீத டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறோம் ஆஃபர்ல.
ஐம்பது offer. ஆ ரைட்.
இப்ப நல்லூர் முதலாம் தேதி மட்டும் கொடுப்போம்.
ஆ ரைட் ரைட்டு.
இந்த இதில் நீங்கள் சொல்கிற ப்ளவுஸ்
ஓ, இதெல்லாம் ஆயிரம் ரூபா. இதுல கட்லாக் இருக்குது, இந்த டிசைனுக்கு வரும்.
ஆ ஆ ரைட். இந்த நல்ல மாடலிங்க இருக்கானே?
ஓ, பிரிண்டட்டும் இருக்கு, பிளேனும் இருக்கு.
ஆ
இதுல சைஸ் இருக்குது, ஃபுல் ஸ்லிப் இருக்கு, காப் ஸ்லிப் இருக்கு, ஸ்ட்ரெச்சபிள் பிளவுஸ். இதுல பிளேனும் இருக்கு, பிரிண்டட்டும் இருக்கு.
ரைட் ரைட் ரைட். இதெல்லாம் ஆயிரம் ரூபா என்ன? இப்படி மாடலானது ஆயிரம் ரூபா.
ஓ, இதெல்லாம் ஆயிரம் ரூபாய்.
பாருங்க, இல்லை மாடலாக அடிச்சிருக்கு ப்ளவுஸ் எல்லாம். இதெல்லாம் வந்து ஆயிரம் ரூபா. இதில் வந்து நிறைய கலெக்ஷன் இருக்குது, எல்லாமே ஆயிரம் ரூபா. அதாவது இந்த நல்லூர் திருவிழா முடியும் இருந்தா எனக்கா?
முடியும் வரையுமா அப்படி இருக்குது.
இதெல்லாம் என்ன மாதிரி சாரிக்கான ப்ளவுஸ் இது?
இதில் வந்து பிளேன் சாரிகளுக்கு வியாபாரம் பண்ணலாம். இப்ப இதுல ஒரு மூணு நாலு கலர்ஸ் இருக்குது, அதுக்கு ஏத்த மாதிரி.
ஆ ரைட்டா. ஆ ரைட்டு. ஆ
இதுலயே நிறைய கலர்ஸ் இருக்குது.
ரைட் ரைட்டு. என்னென்ன கலர்ஸ்ல இதில் இருக்கு?
இதுல வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது.
Right right.
இந்த செட் ஃபுல்லா அது
ஆ ரைட். பாருங்க, இப்ப நிறைய கலெக்ஷன் இருக்கு, வந்து பார்த்துருக்கலாம். எல்லாமே ஆயிரம் ரூபா. கிட்டத்தட்ட இது அக்கா ஒரு ப்ளவுஸ் தைக்க எவ்வளோ முடியும்?
தைக்கவே இப்ப ஆயிரம் ரூபாய்க்கு மேல.
அப்ப பாத்தீங்கன்னா அதுக்கு அப்படியே நல்லா எல்லாமே ஆயிரம் ரூபா தான்.
இது அங்க எங்கட ஃபேக்டரியில இருந்து எடுத்தது.
ஆ ரைட். உங்களுக்கு கட்சி இருக்கு அதுல?
ஓ, இந்தியால இருக்குது.
ஆ ரைட் ரைட்.
மற்ற இப்படி பிளவுஸ்கள் இருக்குது.
இப்போ எல்லா மாடலையுமே இருக்கு. பாத்தீங்கன்னா தையல் கூலி அந்த காசோட உங்களுக்கு சொந்தமா பிளவுஸே வருது. துணி கொடுக்காம உங்களுக்கு அந்த இதோடய வருது ஆயிரம் ரூபா.
இதுலயே நிறைய கலர்ஸ் வரும், நிறைய டிசைன், நிறைய கலர்ஸ், பிளேன் பிரிண்டட் வேண்டிய மாதிரி எடுத்துக்கொள்ளலாம்.
சரி சரி
இது ஃபுல்லாவே பிளவுஸ் தான்.
சரி அக்கா, சாரிக்கு என்ன போடுறீங்க?
சாரிக்கு வந்து இது வந்து ஐம்பது வீத offer.
ஆ முன்னுக்குள்ளது எல்லாமே இல்லை ஐம்பது வீதம் பாப்பா தான் உண்டு.
ஓ ஓ ஓ இந்த சாரி இந்த கட்லாக் இதுதான்.
ஓகே.
இது வந்து ஐயாயிரத்தி நானூறு.
ஆ ரைட்.
நாங்க ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாய் கொடுப்போம்.
ஐம்பது வீதம் offer கொடுக்குறீங்க. இது என்ன சாரி அக்கா?
இது வந்து சில்க் காட்டன், நல்ல கோல்ட் பார்டரோட வரும்.
சில்க் காட்டன்.
பிளவுஸ் வந்து பிரிண்டட்ல வரும்.
Right right right
blouse வந்து இந்த இதுல வரும்.
right right right.
இதுலயும் இப்ப நாலு கலர்ஸ் வரும்.
ஆ ரைட்.
செப்டம்பர் முதலாம் தேதி மட்டும்தான் இந்த offer முடியும்.
வரையும் நல்ல திருவிழா முடியும் வரையும், தேர் முடியும் வரையும் இந்த offer இருக்கும். நல்ல விதமான saree எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பிடிச்சது பார்த்து எடுத்துக்கலாம்.
நிறைய கலர்ஸ் இருக்கு இதுல. இவ்வளவு கலர்ஸ் வரும்.
இதுல உள்ள எல்லா சாரியுமே ஐம்பது வீதம் offer. இதுக்கு ஆ விலை ஒன்று சாரியுமே இருக்கா நம்மளா?
ஓ, இதுல ஒன்னாதும் இருக்குது.
இருக்கு.
இது வந்து எண்ணூறு ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதுல நிறைய கலர்ஸ் இருக்குது.
ஆ எண்ணூறு ரூபாய்க்கு சாரியா? ஆ ஆ ரைட்டா.
பிளேன் saree. இது இந்த கட்லாக்கு தான்.
ரைட் ரைட் ரைட். வாங்க, வேஃபர்னா எப்படி இருக்கும்? சரி பாருங்க.
பிளவுஸ் பீஸ் வந்து பிளெயினா வரும்.
ஆ
இப்ப இவ வந்து இந்த சாரிக்கு அங்க பிளவுஸ செலக்ட் பண்ணி எடுக்கலாம்.
ஆ ரைட், எடுக்கலாம். அந்த மாடலிங் saree அப்படியே எடுத்துலாம்.
மாடல் ஓ, மற்றது இப்படி saree இருக்குது.
ரைட் ரைட்.
இது வந்து பட்டர்ஃப்ளை ஒர்க் பண்ணி இருக்குது.
அந்த கேரளா saree மேல என்ன அப்படியே?
ஓகே, எல்லா சாரியுமே
ம்
இதுல நாலு கலர்ஸ் வரும். பிளவுஸ் வந்து இந்த பார்டர் கலர்ல வரும்.
ரைட் ரைட்.
ஃபுல்லாவே பட்டர்ஃப்ளை ஒர்க் பண்ணிருக்கு.
இதுக்கு வந்து ஐம்பது வீதம் offer இருக்கு என்ன?
இதுக்கு ஐம்பது வீதம்.
இதுல விலை என்ன?
இது வந்து ஐயாயிரத்தி ஐநூறு எழுநூத்தி ஐம்பது.
ரைட். அப்போ உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபாய் கிடைக்கும். இதுல கொண்டு நல்லா இருக்கு saree வந்து.
இது வந்து எட்டாயிரத்தி ஐநூறு.
ஆ
இது வந்து பட்டு மிக்ஸ் பண்ணது.
ஆ
பிளவுஸும் பிரிண்டட்ல வரும். இந்த இதுல வரும். ஃபுல்லாவே சரி.
நல்லா இருக்கு சாரி. இந்த விலைக்கு மேல இல்லை.
இது வந்து ஆஃபர்ல நாலாயிரத்தி இருநூற்றி ஐம்பது போடுவோம். இதுலயும் கலர்ஸ் இருக்குது.
பார்த்தீங்கன்னா அப்படி இதுல உள்ள எல்லாமே ஐம்பது வீதம் offer.
இது வந்து இருபத்தஞ்சு வீதம்.
ஓகே
இது வந்து பட்டு saree
okay இதுக்கெல்லாம் இருபத்தஞ்சு வீதம் offer என்ன?
இருபத்தஞ்சு வீதம் ஆஃபர்ல. ஹெட் பீஸ் பிளவுஸ் வந்து இந்த கலர்ல வரும்.
ரைட் ஓகே
பொடி ஃபுல்லா இந்த ஒர்க் வரும். இதுலயும் நிறைய கலர்ஸ் இருக்குது. இது ஃபுல்லாவே இருபத்தஞ்சு வீத offer.
இருபத்தஞ்சு offer என்ன?
ஓ, காட்டன் saree இருக்குது.
நல்ல ஒரு காட்டன்.
காட்டன் saree வந்து சில்வர் பிளவுஸோட வரும்.
ரைட்டு
இதுலயே நிறைய கலர்ஸ் வரும். இதுதான் இந்த கட்லாக்.
பாருங்க அப்படி
இது ஃபுல்லாவே பிளெயினா வரும்.
நல்ல ஒரு பிங்க் கலர். இது ப்ளவுஸ் ஆ
பிளவுஸ் இது சில்வர்ல வரும். பிளவுஸ்
அழகான பிங்க் கலர்.
கூடுதலா எடுக்கிறதாலும் எடுத்துக்கொள்ளலாம். இதுல நிறைய இது இருக்கு.
ரைட்டு பாத்தீங்கன்னா அதில் உள்ள எல்லாமே ஐம்பது வீதம் offer. இதில் எல்லாமே இருபத்தஞ்சு வீதம் offer.
மற்றது இப்படி saree இருக்கு. இது வந்து நாலாயிரம், நாங்கள் மூவாயிரம் ரூபாய் கொடுத்தோம்.
ரைட்டு
பிளவுஸ் வந்து லைன்ஸ்ல வரும். ஹெட் பீஸும் லைன்ஸ், பிளவுஸ் பீஸும் லைன்ஸ்ல வரும்.
சரி சரி.
இது பிளவுஸ் பீஸ், இது ஹெட் பீஸ்.
இந்த பெரிய போர்டர் இப்போ விரும்பக்கூடாது அப்படி.
விரும்புறா. இதுலயே நிறைய கலர்ஸ் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா டெய்லி யூசேஜ், அதாவது டீச்சர்ஸ் மேன் மற்ற பேங்க்ல வேலை செய்கிறாக்களை வந்து டெய்லி saree தேவைப்படும். அது அப்படி நிறைய saree என்ன இருக்குங்க?
காட்டன் saree இருக்குது, சில்க் saree இருக்குது.
என்ன விலையில இருந்திருக்கு?
காட்டன் saree வந்து ரெண்டாயிரம் ரூபாயில இருந்து இருக்குது.
ஆமாம்
ஆ இதுலயும் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. இதுதான் இதுல கட்லாக்.
ஓகே.
பிளவுஸ் பீஸ் வந்து பிரிண்டட்ல வரும். இதுதான் பிளவுஸ் பீஸ்.
இதுக்கும் offer இருக்கா?
இதுக்கு இருபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட்.
சரி இல்லை ரெண்டு காட்டன் சார் என்ன?
ஃபுல்லாவே காட்டன் saree தான், நார்மல் காட்டன் saree. அது இதுலயே நிறைய கலர்ஸ் இருக்குது. பிளவுஸ் வந்து பார்டர் கலர்ல வரும். இந்த இதுல
ரைட்டு
இதெல்லாம் மூவாயிரத்தி இருநூறு இருபத்தஞ்சு வீத டிஸ்கவுண்ட்ல கொடுக்குறோம்.
ஓகே ஓகே. தேவை இல்லையாக்கா?
இது வந்து மூவாயிரத்தி அஞ்சூறு offer இருபத்தஞ்சு வீத டிஸ்கவுண்ட்.
ஆஃபரை கழிச்சு எல்லாத்துக்குமே இருபத்தஞ்சு வீதம் offer.
இருபத்தஞ்சு வீதமா.
ஓகே ஓகே. இங்கே பார்த்தீங்கன்னா எல்லா சாரிக்குமே offer இருக்கு. ஐம்பது வீதம் இருபத்தஞ்சு சொல்லி எல்லாத்துக்குமே offer இருக்கு.
இது பிளவுஸ் பீஸ்.
Blouse piece, head piece.
Head piece வந்து இந்த பிரிண்ட்லாம் வரும்.
ஆ
இது ஃபுல்லா கோலம்.
நல்லா இருக்கு என்ன?
இதுலயே நிறைய கலர்ஸ் இருக்கு.
சரி ஓகே. இதில் எல்லாமே அப்படித்தான். அதாவது டெய்லி யூசேஜ் சாரிகள் நிறைய இருக்கு. அது எல்லாமே காட்டன் தானேக்கா?
எல்லாம் காட்டன் தான், silk cotton.
Cotton saree, silk cotton.
மற்றது இங்கால சில்க் சாரிகள்.
ஆ அது பார்ப்போம்.
இது ஃபுல்லாவே சில்க் saree.
இது
ஆமா,
சில்க் saree நல்லா சாஃப்டாக இருக்கும் என்ன?
ஆ, சாஃப்டான saree, shining. இது பிளவுஸ் வந்து பிரிண்டட்ல வரும், இந்த இதுல வரும்.
நல்லா இருக்கு. இதுன்ற விலை என்ன சொன்னீங்க?
இது வந்து ரெண்டாயிரத்தி இருநூறு, இருபத்தஞ்சு வீதம் வரும்.
இதுக்கும் இருபத்தஞ்சு வீதம் offer இருக்கு. நாங்கள் சில்க் சாரிலேயே வந்து நிறைய விதமான இதில் இருக்குது.
இது ஃபுல்லாவே அதுதான் சொல்லுவாரு.
நிறைய விதமான ஃபேன்சி சாரிகள் இருக்கு. பாப்போம் ரெண்டு சாரியில்
இது வந்து ஃபுல்லாவே ஒர்க்கா வரும், சில்வர் ஒர்க். பிளவுஸ் வந்து அதே சேம் இதுல தான் வரும். இது ஃபுல்லா ஒர்க்கா வரும்.
நல்லா இருக்கு. இதுன்ற விலை என்னக்கா?
இது வந்து பத்தாயிரத்தி அஞ்சூறு. இதுக்கும் இப்போ இருபத்தஞ்சு வீத டிஸ்கவுண்ட்ல கொடுத்தேன்.
ரைட், ஏழாயிரத்தி இதில் இருக்கு.
ஆ,
ரைட்.
இதுலயே நிறைய கலர்ஸ் இருக்கு. இந்த இது ஃபுல்லாவே அதுதான், டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ். கீழ் பார்டர் வந்து ஒர்க்காக வரும் இப்படியே ஃபுல்லா.
ம்
இது கெட் பீஸ். பிளவுஸ் வந்து பிளெயினாக வரும். இந்த கீழே வந்து இந்த ஃபுல் ஒர்க்காக வரும்.
ரைட் ரைட். குள்ள அந்த டார்க் கலர்ஸ் வந்து நல்லா வெள்ளை பிள்ளைகளுக்கு நல்லா வடிவாக இருக்கும். ம்
மற்றது இப்படி பிளெயின் saree இருக்குது. இது வந்து பிளவுஸ் வந்து ஒர்க்காக வரும், மாதிரி ஒர்க் மாதிரி.
இதான் ப்ளவுஸ் நல்லா இருக்கு.
ஆ, இது ஃபுல்லாவே பிளெயினாக தான் வரும்.
ரைட் ரைட்.
பிளவுஸ் தான் ஒர்க்காக வரும்.
இது என்ன விலையாக்கா?
இது வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரம். இதுக்கும் இருபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட்.
எல்லாமே இறுதி இருக்கு.
ஆ, இதுலயே நிறைய கலர்ஸ் இருக்குது.
சரி சார், இந்த பர்பிள் சார் நல்லா இருக்கு. அந்த மாதிரி லுக்காக இருக்கு.
இது பிளவுஸ் பீஸ்.
ப்ளவுஸ் பீஸ் என்ன நல்லா இருக்கு.
ஆ, இது ஃபுல்லாவே ஒர்க் தான் saree.
இதுன்ற விலை என்னக்கா?
இது வந்து ஆறாயிரத்தி தொள்ளாயிரம். இதுக்கும் இருபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட். இது வந்து காட்டன் saree, shining cotton.
Right
இதுலயும் வந்து நிறைய கலர்ஸ் இருக்கு. ஃபுல்லாவே பிளேன் பார்டர் கலர் தான்.
ஓகே. இதில் விலை என்னக்கா? நல்லா சரி, நீங்கள் இதில் விலை என்ன?
இது வந்து ஏழாயிரத்தி முந்நூறு, இருபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட்.
இதுக்கு இருபத்தஞ்சி offer. ரைட்டு. அதில் ஒன்றுக்கு தான் ஐம்பது கிலோ, மிச்சம் எல்லாமே இருபத்தஞ்சி என்ன?
இருபத்தஞ்சு வீதமா. கோல்ட் ஒர்க்கோட வரும், பார்டர்லெஸ் saree. Blouse வந்து பிரிண்டட்ல வரும். இதுதான் பிளவுஸ் பீஸ். கெட் பீஸும் இதே கலர்ல வரும். ஃபுல்லா இந்த ஒர்க் இருக்கு, கோல்ட் ஒர்க். இதுலயே நிறைய கலர்ஸ் இருக்கு. இது ஃபுல்லா அதுதான்.
சரி சரி,
இது ஏழாயிரத்தி முந்நூறு, இருபத்தஞ்சு வீதம் டிஸ்கவுண்ட்.
எல்லாத்தையும் இருபத்தஞ்சி offer.
இது வந்து ரிச் காட்டன். இதுலயே நிறைய கலர்ஸ் இருக்குது. இதுதான் பொடி ஃபுல்லா வரும். பிளவுஸ் வந்து இதுல வரும். கெட் பீஸும் இந்த ஒர்க்ல வரும், இந்த கோல்ட் ஒர்க்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பட்டு saree, அதாவது கூரை saree section நிற்கிறோம். இப்போ அவங்கள்ட்ட வந்து கூரை saree ஆக விலை குறைஞ்சுன்னு இருக்கு.
கூரை saree வந்து இருபத்தையாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் வரையும் இருக்குது.
எது என்ன saree பார்ப்போம் பார்த்து.
ஆ,
பார்த்தீங்கன்னா கூரை saree வந்து இப்படி ரெட் அண்ட் மெரூன் தான் கூடுதலாக விரும்புகிற கூட.
ஓ, இப்போ ரெட் தான் கூட ரெண்டிங்.
ஓகே, இது இது என்ன இருக்குது?
இது வந்து இருபதனாயிரம்.
ஓகே,
இதுக்கு நாங்கள் டிஸ்கவுண்ட் கொடுப்போம். இது இருபதனாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம் வரையும் இருக்கு கூரை saree.
என்ன இருக்குண்ணே? டிசைன் நல்லா அழகான டிசைன் இதாக இருக்குண்ணே.
இது ஃபுல்லாவே கெட் பீஸ் வந்து பிளவுஸ் இதே இதெல்லாம் வரும். கெட் பீஸ் இது பிளவுஸ் இது வந்து ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரம். இது ஓ ஓ இது வந்து கொடிப்பூவா வரும்.
இதான் அவங்கள்ட்ட உள்ள டோப்பாக. ரைட் ரைட். ஆ ரைட்,
இதுலயும் வந்து ரெட் இருக்கு, மெரூன் இருக்குது, ஃபுல் ஒர்க்கா வரும்.
நல்லா இருக்கு.
ம் இது கெட் பீஸ். பிளவுஸ் வந்து பிளெயினா வரும். ஆரி ஒர்க் செய்யறா செய்து கொள்ளலாம்.
ஓகே,
இது பிளெயினா வரும் பல்லாக்கு saree
கூடுதலாக இதான் வந்து ரெண்டிங் கூட அந்த பல்லக்கு சாரா நாங்கள் விரும்புகிற கூட.
ரெண்டிங்க.
அதுல இந்த பெரிய போர்டு கூட
இது பெரிய போர்டரா வரும். நிறைய கலர்ஸ் இருக்குது இதுலயும்.
அதில் பார்த்தீங்கன்னா இப்படியான கலர்ஸ் வந்து இந்த ஃபோட்டோ ஷூட்டுக்கு இப்போ விரும்பி பே பண்ணுற கூட
ஓ,
ஃபோட்டோக்கெல்லாம் வந்து வேறு லெவலில் இருக்கும் எல்லாம்.
கிலோ ஃபுல்லாவே வரும்.
ரைட். இந்த விலை என்னக்கா?
இது வந்து எண்பத்தெட்டாயிரம், இருபத்தஞ்சு டிஸ்கவுண்ட்.
சரி சரி. பார்த்தீங்கன்னா இல்லை கூரை saree கூடி offer இருக்கு.
ஓ, மற்றது இது நல்ல சாஃப்டான saree, குபேரப்பட்டன்னு சொல்றது. இதுல நிறைய கலர்ஸ் இருக்குது. பிளவுஸ் வந்து இந்த பிரிண்டட்ல வரும்.
ரைட்.
ஓகே பீஸ்.
குபேரப்பட்டனே என்ன விலை அது?
ஓ, இது வந்து முப்பத்தையாயிரம். மற்றது சொப் சில்க் சாரியல் இருக்குது. நார்மல் பார்டர்லெஸ்ஸும் இருக்கு, பார்டரோடும் இருக்குது. இதுலயே நிறைய கலர்ஸ் இருக்குது. ஃபுல்லா கோல்ட் ஒர்க் வரும். பிளவுஸ் வந்து இந்த பார்டர் கலர்ஸ்ல வரும். இதுல இது வந்து சில்வரும் கோல்டும் மிக்ஸ் பண்ணது, பார்டர் ஆழமா வரும்.
நல்லா இருக்குண்ணா சில்வர் கோல்டு மிக்சிங்.
ஆ, இது வந்து இருபதனாயிரம்.
ஓகே, இது
இதுலயே நிறைய கலர்ஸ் இருக்குது. இதுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது.
இருக்குண்ணே.
பிளவுஸ் வந்து இந்த கிரீன்ல வரும்.
ஓகே, இதில் எப்படி அக்கா? இது வந்து நாளைக்கு அந்த கூரைக்கு முன்னாடி நிழல் கூரை வாய்ப்பாங்க அப்படியான saree என்ன?
ஆ, அதுக்கு இருக்குமா? ஆ
பூப்பட்டி அதற்கும் இப்படியான இதெல்லாம் ஓகே வேணாம்.
ஓ
அழகா இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாமந்தி எடுக்கலாம், ஒரே கலர் saree எடுப்பாங்களானே. அப்படி ஏன்டா உங்கள்கிட்ட வந்து ஒரு பத்து saree இருந்தால் உடனே எடுக்கக்கூடியா இருக்குமா?
ஓ அது ஓ இருக்கு இருக்கு.
எடுக்கலாமே.
ஆ, இது ஃபுல்லாவே சோப் சில்க் saree தான். பார்டர்லெஸ்ஸும் இருக்கு, பார்டர் உள்ள மாதிரியும் இருக்குது. இதுல வந்து கோல்ட் பார்டரோட வருது. இதுலயே நிறைய கலர்ஸ் இருக்கு.
சரி,
இது கொப்பர் ஒர்க்கோட வரும். இது வந்து பார்டர் அகலமானதும் இருக்குது.
இதான் அந்த குபேர சொல்றேன்.
ஆ, இது ஃபுல்லாவே ஒர்க். பிளவுஸ் வந்து டிஃப்ரெண்டா வரும் இப்படி பிரிண்டட்ல.
இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. இது வந்து பத்தொன்பது அஞ்சூறு. இதுக்குன்னு டிஸ்கவுண்ட்ல கொடுப்போம்.
ரைட் ரைட்
இது ஃபுல்லாவே அதே saree தான்.
எல்லாம் கபூர் சார் என்ன? ஓகே, இந்த கலர்ஸ் நல்லா இருக்கு.
மற்ற இது வந்து பார்டர் பிளவுஸ் பீஸ் எல்லாமே ஒரே கலர்ல வரும், கொப்பர் ஒர்க்கோட.
ஆ ரைட் ரைட்டா.
இதுல நிறைய கலர்ஸ் இருக்குது.
இது என்ன விலையாக்கா இது?
இதுவும் பத்தொன்பது அஞ்சூறு தான்.
பத்தொன்பது அஞ்சு. அதுக்கும் இருபத்தி இருபத்தஞ்சு வீதம் ஆஃபரையும் கழிச்சு பார்க்கணும்.
பிளவுஸ் வந்து இதுல வரும். ஆ ஆ இருபத்தஞ்சு வீதம் இப்ப செப்டம்பர் முதலாம் தேதி.
வேற என்ன?
ஆ
ரைட் ரைட். பார்த்தீங்கன்னா பார்த்துக்கிட்டா முந்தில வேண்டாம். அந்த நல்லூர் திருவிழா முடியுமே இருந்தால் அந்த இருபத்தஞ்சு offer இருக்கு. அது மாதிரி அதில் வந்து ஐம்பது வீத offer இருக்கு. மற்ற பார்த்தீங்கன்னா saree blouse எல்லாமே ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கு. அதாவது சொல்லப்போனால் இந்த தையல் கூலியோடய நீங்கள் ப்ளவுஸை பண்ணிட்டு போகலாம்.
இது ஃபுல்லாவே அந்த saree தான்.
ஓகே
ஆ இதுல நிறைய கலர்ஸ் இருக்கு. இது வந்து பன்னெண்டாயிரம்.
ரைட் ரைட்
இது ஃபுல்லும் போல் கூட வரும்.
ம் ம்
பிளவுஸ் எல்லாம் அதே சேம் இதுல தான் வரும்.
ரைட் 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 நல்லா ஒர்க் நல்லா இருக்குண்ணே.
ஆ இதுல நிறைய கலர்ஸ் இருக்குது.
ரைட் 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 என்ன கலர் இருக்குதுல்ல?
இதுல வந்து பிங்க் இருக்கு, கோல்டு இருக்குது, பர்பிள் இருக்கு, லைட் ப்ளூ.
ஆ ரைட் ரைட்ண்ணா.
இது வந்து சில்வர் மிக்ஸ் பண்ணது.
ரைட் சில்வர் மிக்ஸ் என்ன?
ஆ
இந்த சில்வர் சாரின்னு சில ஆட்கள் விரும்ப உடனே எல்லாமே நல்லா இருக்கும்.
ஓ ஓ இல்ல எல்லாருமே வெட்டிங் அந்த ஃபங்க்ஷன் அதுகளுக்கு.
அந்த வேவான் ஆ
இதுல வந்து கலர்கள் இருக்கு. மஜந்தா இருக்கு, நல்ல மெரூன் இருக்கு, ரெட் இருக்கு.
இதுக்கெல்லாம்
இது வந்து பிளெயினா வரும் பிளவுஸ் பீஸ்.
ரைட் ரைட்
எல்லாமே நார்மல் பட்டு saree தான்.
உங்களுக்கு பட்டு சார் என்ன விலையில இருக்குது இதில்?
ஓ இது வந்து இது வந்து ஃபுல் ஒர்க்கா வரும், கோல்டும் சில்வரும் சேர்ந்த மாதிரி.
ரைட் ரைட்
இது வந்து பதிமூவாயிரத்தி அஞ்சூறு. இதுலயே நிறைய கலர்ஸ் இருக்குது. பிளவுஸ் வந்து பிளெயினா வரும்.
ம் ம் ரைட் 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 இப்போ பார்த்தீங்கன்னா இந்த லிங்கா பசனில் வந்து சாரிகளுக்கு வந்து ஐம்பது வீதம் offer, இருபத்தஞ்சு வீதம் offer, பதினஞ்சு வீதம் offer எல்லா ஆஃபரும் காட்டிப்பேன். அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸ் எல்லாம் வந்து நல்ல வேலைப்படாத ப்ளவுஸ் எல்லாம் வந்து ஆயிரம் ரூபாய்க்கு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா லஹங்கா சல்வார் எல்லாத்துக்குமே இருபத்தஞ்சு வீதம் பதினஞ்சு வீதம் சொல்லி எல்லாமே offer காட்டிப்பேன். அக்கா இந்த கடை வந்து எப்போ எந்த பேர் திறப்பீங்க? பிக் டேஸில்
நாங்கள் வந்து திறப்போம் எயிட் தேர்ட்டில இருந்து எயிட் வரையும். சண்டேயும் ஓப்பன். சண்டே வந்து நைன் தேர்ட்டில இருந்து செவன் வரையும்.
சண்டே இப்போ ஒரு நாள் திறப்பீங்க.
ஓ
ஓகே, உங்கள்ட்ட ஆன்லைன் டெலிவரி இருக்கா?
ஓ டெலிவரி இருக்குது.
என்ன மாதிரி செய்கிறது?
இப்போ பேங்க்ல டிபாசிட் பண்ணிச்சுனோம்டா நாங்கள் உடனே.
என்ன வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணணுமா?
ஓ ஓ நம்பர் இருக்குது.
அந்த வாட்ஸ்அப்பில் எதுக்கு சொன்னீங்கடா சொல்லுங்கள்.
சைபர் எழுபத்தாறு அறுபத்தி நாலு நாற்பது எழுநூற்றி இருபத்தி ரெண்டு.
ஓகே, நான் இந்த நம்பரை வந்துட்டு உங்களுக்கு டிஸ்பிளேலையும் போட்டு விடுறேன். பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு நீங்கள் ஆன்லைன் மூலமாக டெலிவரி எல்லாம் வாங்க முடியும். அதோட போல வந்து டிக்டாக்லையும் ஃபேஸ்புக்லையும் இந்த புதுசாக வாரெல்லாம் அப்ளை பண்ணி கொண்டு போயிடும். அதை பார்த்துட்டு நீங்கள் தொடர்பு கொண்டு வாங்க முடியும்.
ஓ
ஓகே, கம்மிக்கு நன்றி கசதிக்கான.
Okay okay.
Okay.
நாளைய காணொலியில் வந்து லஹங்கா, சல்வார், பெண்களுக்கான மற்ற ஆடைகள், ஆண்களுக்கான வேட்டி, ஜீன்ஸ், ஷர்ட், டிஷர்ட் என்பவற்றுக்கெல்லாம் எப்படியான விசேட விலைகளை கொடுத்து கொண்டிருக்கிறோம் என்பதை பார்ப்போம்.